بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வாருங்கள் கேள்விகள் மூலம் குர்ஆனின் பதில்களையும் வழிகாட்டுதல்களையும் அறிந்து கொள்வோம் என்ற தொடரில் இது ஏழாவது கேள்வி. உங்கள் இடங்கள் அபகரிக்கப்படும், உங்கள் பள்ளி வாசல்கள் இடிக்கப்படும், உங்கள் குடியுரிமை பறிக்கப்படும், உங்கள் பொது சொத்துக்களில், உங்களுக்கான பொது சொத்துக்களில் உங்களுக்கு முழு உரிமை இருக்காது என்றெல்லாம் இறை நிராகரிப்பாளர்கள், அல்லாஹுவை மறுக்கக்கூடிய மூமின்களுக்கு முஸ்லிம்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய மக்கள் மூமின்களை முஸ்லிம்களை அச்சுறுத்தும் போது மூமின்களுக்கு முஸ்லிம்களுக்கு குர்ஆன் காட்டும் வழிகாட்டல் என்ன? சூரா ஆல் இம்ரான் 173வது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான். தொடர்ந்து 175வது வசனம் வரைக்கும். அல்லதீன கால லஹுமுன் நாஸ், மூமினான மக்கள் அவர்களிடத்தில் அவர்களை சுற்றி இருக்கக்கூடிய வேறு மக்கள் வந்து கூறினார்கள், இன்னன்னாச கது ஜமஉ லக்கும், உங்களுக்கு எதிராக எதிரான மக்கள் ஒன்று திரண்டுள்ளார்கள், எனவே ஃபக்ஷௌஹும், அந்த மக்களை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள், உங்களை வந்து ஏதேனும் அவர்கள் செய்துவிட இருக்கிறார்கள், எனவே அவர்களை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள் என்பதாக முஸ்லிம்களிடத்தில் முஃமின்களிடத்தில் பொது மக்கள் வந்து சொன்னபோது ஃபஸாதஹும் ஈமானா, அவர்களுக்கு மோமினான மக்களுக்கு ஈமான் அதிகமானது. மேலும் வகாலு, அந்த மோமினான மக்கள் கூறினார்கள், ஹஸ்புன் அல்லாஹ், அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன், வ நிஅமல் வக்கீல், பாதுகாவலனில் பொறுப்பாளனில் அவன் எங்களுக்கு மிக சிறந்தவனாக இருக்கின்றான். மேலும் அந்த மோமினான மக்கள் இவ்வாறு சொன்ன காரணத்தினால், காஃபிர்களை எதிரிகளை பயப்படாமல் அல்லாஹுவை பயந்த காரணத்தினால், ஃபன்கலபு பினிஅமத்தின் மின் அல்லாஹ், அல்லாஹ் காஃபிர்களுடைய தீங்கிலிருந்து முஃமின்களை பாதுகாத்தான். அல்லாஹ்விடமிருந்து உண்டான நிஅமத்தை கொண்டு அவர்கள் திரும்பினார்கள் முஃமின்கள். வஃபதுல், அல்லாஹுடைய கிருபையை, ஃபதுல் கிருபையுடன் அவர்கள் திரும்பினார்கள். லம் யம்சசுஹும் சூ, முஃமினான முஸ்லிமான மக்களை எந்த தீங்கும் ஏற்படவில்லை. வத்தபஉ ரித்வான் அல்லாஹ், அல்லாஹுக்கு பொருத்தமான காரியங்களை, அல்லாஹுக்கு பிடித்தமான காரியங்களை அவர்கள் பின்பற்றினார்கள். மோமின்கள் அல்லாஹுக்கு விருப்பமான செயல்களை பின்பற்றினார்கள்.
அல்லாஹு து ஃபத்லின் அதீம், அல்லாஹ் கிருபை உள்ளவனாக, மகத்தான பேரருள் உள்ளவனாக, கிருபை உள்ளவனாக உடையவனாக இருக்கின்றான். இன்னமா தாலிக்கும், இவ்வாறு செய்வதெல்லாம் அஷைத்தான், ஷைத்தான் தான். யுஹவ்விஃப அவுலியாஅஹு, அவன் தன்னுடைய நேசர்கள் மூலமாக மோமின்களை அவன் பயமுறுத்தாட்டுகிறான். அவனை நேசிக்கக்கூடிய மக்களை இந்த மாதிரி என்ன செய்கிறான், பயமுறுத்தாட்டுகிறான். ஃபலா தகாஃபூஹும், எனவே ஃபலா தகாஃபூஹும், எதிரிகளான காஃபிர்களுக்கு நீங்கள் பயப்படாதீர்கள். இந்த மாதிரி பயத்தை ஏற்படுத்துறதெல்லாம் ஷைத்தான் தான். அவனுடைய சகாக்களை வைத்து, அவனை பின்பற்றக்கூடிய மக்களை வைத்து மோமின்களை அவன் பயமுறுத்தாட்டுகிறான். எனவே ஷைத்தானை பின்பற்றக்கூடிய மக்களை நீங்கள் பயப்படாதீர்கள். வஹாஃபூனி, என்னை நீங்கள் பயப்படுங்கள். இன் குன்தும் முஃமினீன், முஃமின்களாக நீங்கள் இருந்தால். மிக உன்னதமான ஒரு பாடத்தை இறைவன் நமக்கு கற்றுத்தருகிறான். காலம் காலமாக மூமின்களை அச்சுறுத்துவதற்காக ஷைத்தான் இறை நிராகரிப்பாளர்களை ஏவிவிடுவான் என்பதை நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. அவ்வாறு இறை நிராகரிப்பாளர்கள் மூலமாக மூமின்களை அச்சுறுத்தும் செய்திகளை ஷைத்தான் பரப்பிவிடும்போது மூமின்கள் ஹஸ்புன் அல்லாஹ் வ நிஅமல் வக்கீல், அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன், அல்லாஹ் எங்களுக்கு சிறந்த பாதுகாவலன் என்று அல்லாஹின் பக்கம் திரும்பக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். மேலும் அல்லாஹுக்கு பிடித்தமான காரியங்களை செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதை இந்த வசனங்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறது. இந்த வசனங்கள் மூலமாக நாம் பெறும் பயன்கள், ஒன்றாவது, முஸ்லிம்களை கவலைப்படுத்தக்கூடிய பயமுறுத்தாட்டக்கூடிய செய்திகளை பரப்பக்கூடாது. மிக முக்கியமானது. இன்றைய காலகட்டத்தில் நிறைய மக்கள், முஸ்லீம்கள் கூட இந்த தப்பை செய்கிறாங்க. முஸ்லீம்களை பயமுறுத்தாட்டக்கூடிய அச்சுறுத்தக்கூடிய செய்திகளை சும்மா பரப்புகிறாங்க, ஷேர் பண்ணுறாங்க. அதை இன்றைய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய மக்கள் நிறுத்த வேண்டும். வெட்டியாக ஏதோ ஒரு மூலையில் நடந்த ஒரு அசம்பாவிதத்தை, ஒரு காஃபிர் ஒரு மூமினுக்கு செய்த ஒரு துன்பத்தை அதை தேவையில்லாமல் பரப்புறனால ஒருவித கோழைத்தனத்தை, ஒரு அச்சத்தை ஷைத்தான் ஏனைய முஸ்லிம்கள் உள்ளத்தில் ஏற்படுத்த விரும்புகிறான். எனவே இந்த மாதிரியான செயலை செய்வதிலிருந்து முஸ்லிம்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். இந்த மாதிரியான செய்திகளை ஷேர் பண்ணக்கூடாது. காரணம், இது ஷைத்தானின் செயலாகும்.
ரெண்டாவது, எதிரிகளிடமிருந்து நம்மை அச்சுறுத்தும் செய்திகளை செவியுறும் போது வீண் பேச்சுக்களிலும் வீண் செயல்களிலும் ஈடுபடாமல், வீண் பேச்சுக்கள்னு சொன்னால் உடனே அவங்க இப்படி பண்ணிட்டாங்க, நம்ம இந்த மாதிரி நடந்து கொள்ளணும், இந்த மாதிரி செய்யணும், அப்படி போகணும், முஸ்லிம்களுக்கு அநீதி இழைக்கப்படுது, நாம் வந்து போராட்டங்கள் பண்ணணும், அது பண்ணணும், இது பண்ணணும் என்று வீண் பேச்சுக்களிலும் வீண் செயல்களிலும் ஈடுபடாமல் ஹஸ்புன் அல்லாஹ், அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன், அவனே எங்களுக்கு சிறந்த பாதுகாவலன் என்று கூற வேண்டும். மூன்றாவது, ஏனென்றால் இந்த வீண் பேச்சுக்கள், முஸ்லிம்களை முஃமின்களை காயப்படுத்தக்கூடிய செய்திகளை பரப்புவது, காஃபிர்கள்ட்டே போய் போராட்டங்கள் செய்வது, மார்க்கத்தில் இல்லாத இந்த மாதிரியான செயல்களை செய்யும் போது அது ஏற்படக்கூடிய பிரச்சனையை அதிகப்படுத்துமே தவிர குறைக்காது. மாறாக உடனே அல்லாஹ்ட்ட அந்த பொறுப்பை ஒப்படைத்து விட வேண்டும். அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன், அவனே எங்களுக்கு சிறந்த பாதுகாவலன் என்று கூற வேண்டும். மூன்றாவது, ஈமான் கொண்டு அல்லாஹ்விற்கு பிடித்தமான செயல்களை செய்ய வேண்டும். மிக முக்கியமானது. ஏன் மூமின்களை பார்த்து அச்சுறுத்தல்கள் வருகிறது என்று சொன்னால், நாம் ஒழுங்கா இல்லை, நாம் திருந்தலை. எனவே ஈமான நாம் அதிகப்படுத்த வேண்டும். முஸ்லிம்கள் அல்லாஹுக்கு பிடித்தமான செயல்களை செய்வதன் பக்கமாக திரும்ப வேண்டும். அதை விட்டுட்டு தங்களை சரி செய்வதன் பக்கம் திரும்பாமல் போராட்டம், கலகம் செய்வது என்று செல்வதால் எந்த பயனும் கிடையாது. எனவே ஈமான் கொண்டு அல்லாஹ்விற்கு பிடித்தமான செயல்களை முஸ்லிம்கள் செய்யும் போது யாராலும் முஸ்லிம்களை, மூமின்களை ஒன்றும் செய்ய முடியாது. இதைத்தான் இந்த வசனங்கள் நமக்கு சொல்லி காட்டுகின்றன.